ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம Chennai hot Samayalல ரொம்ப ரொம்ப டேஸ்டான vengaya bonda எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வில்லேஜ் குட்டி குட்டி டீ கடையிலையா இருந்தாலும் சரி, சிட்டியில் இருக்க பெரிய பெரிய கடைகளில் இருந்தாலும் சரி, இப்போ கூட இந்த போண்டாவை நம்ம விடிய காலையில் நாலு மணிக்கு போனால் கூட பார்க்கலாம். ஏன்னா இந்த போண்டாக்கு அவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க. சுவையான vengaya bonda செய்ய நான் மூணு வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சால்ட்டு கொஞ்சம், பெருங்காய பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், வீட்டு மிளகாய்த்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இதை முதல்ல சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு காரெல்லாம் வெங்காயத்தில் பிடிக்கும். அது மட்டும் இல்லை, வெங்காயத்தில் ஆல்ரெடி தண்ணி இருக்கும். வெங்காயத்தில் இருக்க தண்ணியோட இந்த காரம் உப்பெல்லாம் ஊறுச்சுன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இது போல் செய்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் நம்ம வந்து தேவையான கடலை மாவும் அரிசி மாவும் சேர்க்க போகிறோம். அரை கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். கால் கப் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக ஆப்ப சோடாவும் கருவேப்பிலை கொஞ்சமும் இதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் ஆயில் அதில் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். வெங்காயத்தில் இருக்க தண்ணியே போதும், தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். அப்படி உங்களுக்கு வந்து இது ட்ரையாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்குங்க. நான் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கலப்பா. வெங்காயம் வந்து நிறைய நீர் சத்து உள்ள வெங்காயமாக இருந்திருக்கு, அதனால தான் தண்ணி வந்து இதுக்கு தேவைப்படலை. இப்போ இதை எடுத்து நல்லா அழுத்தாமல் மெதுவாக அப்படியே எடுத்து ஒரு உருண்டை போல் பால் போல் பிடிச்சி ஆயிலில் சேர்த்துடலாம். ஆயில் வந்து மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. ரொம்ப அழுத்தி அழுத்தி நீங்கள் பிடிக்க வேண்டாம். ரொம்ப சாஃப்டாக அப்படியே எடுத்து லைட்டாக உருண்டை போல் செய்து அழகாக இதில் போட்டிங்கன்னா vengaya bonda வந்து ரொம்ப சூப்பராக வெந்து நல்ல மொறுமொறுன்னு மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப அழகாக வந்துடும். இப்போ திருப்பி போடுங்க. நான் காஷ்மீரி மிளகாய் பொடி இதில் சேர்த்ததுனால கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இதில் தெரியுது, மற்றபடி ஒன்றும் இல்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்டான vengaya bonda ரொம்ப பக்குவமாக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறந்துடாதீங்க. தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.